வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அருகரா முத்துக்குமாரி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா முத்துக்குமாரடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா முன்னை வினை தீர்த்திடுவன் அம்மா அம்மா முன்னை வினை தீர்த்திடுவன் அம்மா முத்துக்குமாரநடி அம்மா அம்மா முத்துக்குமாரி அம்மா மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான் மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான் മയൽ കൊണ്ട് അവനത് മലരടി വണങ്ങുവേൻ മയൽ കൊണ്ട് അവനത് മലരടി വണങ്ങുവേൺ മുത്തു കുമാരനടി അമ്മ അമ്മ മുത്ത് അമ്മ മുൻ വിനൈ തീർത്തിടുവനമ്മ അമ്മ മുത്ത് അമ്മ வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு வருவான் வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு வருவான் வந்தவினை தீர்த்திடுவான் அம்மா വന്ന വിന തീർത്തിടുവനമ്മ അമ്മ മുത്ത് കുമാരനടി അമ്മ അമ്മ മുത്ത് കുമാരനടി അമ്മ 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 മുത്ത് കുമാരനടി കുമരൻ കോളിക്കൊടി കൊണ്ടുവരുവാൻ കോളിക്കൊടി കൊണ്ടുവരുവാൻ കുമരൻ കോഴി കൊടി വരുവാണ് കൊടിയവിനെ തീർത്തിടുവനമ്മ അമ്മ കൊടിയവിനെ തീർത്തിടുവന മുത്തുക്കുമാരനടി അമ്മ അമ്മ മുത്തുക്കുമാരനടി അമ്മ മുൻവിന തീർത്തിടുവനമ്മ അമ്മ வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன் மயில் மீதேறி வருவான் கண்ணம் அதை தொட்டால் கையை பிடிப்பான் கண்ணம் அதை தொட்டால் கையை பிடிப்பான் கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை கைவிட்டு விடுவாயோ என்றேன் கைவிட்டு விடுவாயோ என்றேன் என்னை கைவிட்டு விடுவாயோ என்றேன் கையின் மேலடித்து கைவிடேன் என்றான் கையின் மேலத்து கைவிடேன் என்றான் முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா மேய் கண்ட தெய்வம் அம்மா குமரன் மே கண்டிவமமியம்மா மடி அம்மா குமரன்மை கண்ட தெய்வம் அம்மா மேலான தெய்வம் இவனின்றி உண்டோ மேலான தெய்வம் இவனன்றி உண்டோ முத்துக்குமாரனடியம்மா அம்மா முத்துக்குமாரனடியம்மா முன்னைவினை தீர்த்திடுவனம்மா அம்மா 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 வாழ்வு தனை விட்டான் முருகன் வாழ்வு தனை விட்டான் வாழ்கவே வாழ்க குமரன் வாழ்கவே வாழ்க வளர்மு முத்துக்குமரன் வாழ்வு தனை விட்டான் முருகன் வாழ்கவே வாழ்க வளர் முத்து முத்துக்குமாரனடியம்மா அம்மா அம்மா முத்து அம்மா முன்னை வினை தீர்த்திடுவன் அம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனடியம்மா அம்மா அம்மா முத்து அம்மா